ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 9 முதல் ஆகஸ்ட் 18 வரை. முதல் நாள் ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை, திருவோண நட்சத்திரம். நமக்கு 11ஆம் இடமான மகர ராசியில் சந்திரன் மகிழ்ச்சியை தருகிறார், உறவை பலப்படுத்துகிறார். மற்றும் நம்முடைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், பெரியவர்கள் அனைவருடைய இணக்கத்தை அங்கே தெரியப்படுத்துகிறார். நல்ல நாளாக அமைகிறது. மதியம் 2:23க்கு அவிட்ட நட்சத்திரம். மகர ராசியில் 2 பாதம், கும்பராசியில் 2 பாதம். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம். நமக்கு செவ்வாய் இப்போது 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சாஃப்டாக நடந்துக்கணும். ஏனென்றால் கேது நமக்கு ரொம்ப யதார்த்தமாக பேச போய், விளையாட்டாக பேச போய் அது ஒரு கலகமாகவும் ஒரு பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்குவதாகவும் இருக்கும். அதனால் யதார்த்தமான ஒரு பேச்சுவார்த்தை சண்டையாக மாறுவதற்கு செவ்வாய் இது பண்ணுவார். ஏன்னா லக்னத்தில் இருக்கிற சனியும் 7ல் இருக்கிற செவ்வாயும் பார்த்துக்கிறாங்க. அதனுடைய தாக்கம் இன்றைக்கி இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதியம் 1:52 வரைக்குமே இந்த ஜாக்கிரதை தேவை. அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம், 12ஆம் வீட்டில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது ராகுமே 12ல் இருக்கார். அதனால் பொன்பொருள் சேர்க்கையில் கவனம் தேவை, செலவுகளில் கவனம் தேவை. திடீர் செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வாகனம் சார்ந்த செலவுகள், வீடு பராமரிப்பு சார்ந்த செலவுகள் கொஞ்சம் அதிகப்படுத்தி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார், குரு ராகுவோட நட்சத்திரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ சொந்த பந்தம் அதுக்கு சம்மந்தப்பட்ட செலவுகளாக கூட இருக்கும். தாய்மனை, பூமி, வீடு, வாகனம், தன் சுகம், தன் வித்தை, இதெல்லாம் 4ஆம் இடம். இப்போ இந்த ராகுனுடைய உபநட்சத்திரம் புதனாக இருக்கின்றபடியினால் நமக்கு ஓரளவுக்கு சுப செலவுகளாக முடியும். மறுநாள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 10ஆம் தேதி, அதாவது மறுநாள் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 11ஆம் தேதி மதியம் 12:59 வரைக்கும், நண்பகல் 12:59 வரைக்கும் இந்த ராகு சதய நட்சத்திரத்தினுடைய தாக்கம் இருக்கும். அதைத் தொடர்ந்து குரு நட்சத்திரம் பூரட்டாதி தொடங்குகிறது. அதுவும் இந்த ராகுனுடைய பரிவர்த்தனையில் தான் இருக்கிறது. அதனால் இந்த குரு ராகு சார பரிவர்த்தனை பலன் நமக்கு பொருள் சார்ந்த செலவுகள், உறவுகள் சார்ந்த வகையில் அதிருப்திகள் இதையெல்லாம் ஏற்படுத்துங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் 11:51 வரைக்கும் இந்த 2 நட்சத்திரங்களையுமே கேர் எடுத்துக்கணும். குருவினுடைய உபநட்சத்திரம் செவ்வாயாக இருக்கின்றபடியினால கொஞ்சம் பரவாயில்ல. ராகு நட்சத்திரத்தை விட குரு நட்சத்திரம் பரவாயில்ல. மறுநாள் உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பகல் 11:51க்கு சனியினுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் வந்துடுறாரு. அதே உத்திரட்டாதியில் சனியும் இருக்கார். சந்திரன் சனி சேர்க்கை பலன் இது பண்ணுது. இந்த சனின்னு இருந்துட்டாலே, சனி சொந்த நட்சத்திரத்தில் இருந்துட்டாலே என்ன பண்ணும்னா ஒரு இனம் புரியாத துக்கத்தை அனுபவிக்க சொல்லும். புலம்பல் அப்படின்னு சொல்கிறது, மனசஞ்சலம் அப்படின்னு சொல்கிறது, அது குழந்தைகள் வேலை, தாயார் வேலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அந்த மாதிரி அதிருப்திகளை வெளிப்படுத்துறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனுமே கூட சனியினுடைய நட்சத்திரத்திலிருந்து இந்த சனி புதன் தொடர்பு பார்வை வந்து ஒரு காம்பினேஷனை கொடுக்குது. பட் ஒன்றும் பாதிப்பில்லை, இருந்த போதிலும் மனதிற்கு அமைதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த புதனுடைய நட்சத்திரம் மறுநாள் தொடங்குகிறது, அதாவது புதன்கிழமை ஆகஸ்ட் 13. அந்த வகையில் அந்த 10:32க்கு ரேவதி நட்சத்திரம். அப்போ அந்த புதனும் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு உறவுகளுக்கு நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. கலைத்துறை மற்றும் மூளை உழைப்பு, ஐடி லைனு, கமிஷன் வகை இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 9:05க்கு அஸ்வினி நட்சத்திரம், தனஸ்தானம் 2ஆம் இடமான மேசராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. கேது நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கி வேலை நல்லாயிருக்கும். வேலையினால் வருவாய் நல்லாயிருக்கும். வீடு கட்டுறவங்களுக்கு லோன் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு உண்டாகும். நல்ல உற்பத்தி சார்ந்த தொழிலாகட்டும், மருத்துவ தொழிலாகட்டும், சர்வீஸ் ஜாப் ஒர்க்கு தொழிலாகட்டும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்முடைய திறமைகள் ஏதோ ஒரு வகையில் பணம் சம்பாதிக்கவும் தொழிலை பலப்படுத்தவும் உதவும். மறுநாள் ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை பரணி நட்சத்திரம் காலையில் 7:35க்கு தொடங்குகிறது. தனஸ்தானத்தில் 2ஆம் இடத்துல சந்திரன் மேசராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இப்போ இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்துட்டாங்க 4ஆம் வீட்டில். அது மாதிரி குரு குருவுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனும் குருவுடைய நட்சத்திரத்திலையும் சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. 12ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குரு நட்சத்திரத்தில் இருக்குது. மறுபடியும் இந்த 4, 12னுடைய தொடர்புகள் இன்றைக்கி என்ன பண்ணோம்னா தொழிலுக்கு நல்லாயிருக்கும், மூலதனத்துக்கு நல்லாயிருக்கும். பட் வந்து உறவுகளுக்கு அதிருப்தியாக இருக்கும். நம்ம மனசே அதிருப்தியாக இருக்கும். என்ன தான் தொழில் பண்ணுறோம், ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுறோம், வேலை நடக்குது, எல்லாமும் நமக்கு சாதகமாக நடந்தாலும் கூட இன்னும் புரியாத ஒரு அதிருப்தி. பெருசாக ஒன்றும் சேமிப்பு இல்லை, ஆனால் கஷ்டப்படுறோம், வேலை நடக்குது அப்படின்ற மாதிரி இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து நம்மளுக்கு கொஞ்சம் சஞ்சலத்தை கொடுப்பாங்க.
ஆகஸ்ட்டு 16ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 6:05 முதல் கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். இது வந்து ஒரு பாதம் மேசராசிலையும் 3 பாதம் ரிஷபராசிலையும் இருக்குது. 3ஆம் இடத்துல சந்திரன் சூரியனாக செயல்படும்போது சூரியன் வந்து நமக்கு 5ஆம் இடத்துல கடகராசியில் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் செயல்படுறாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பட் என்னென்னா உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை. கலைத்துறைக்கும் கம்யூனிகேஷன் லைனுக்கும் மார்க்கெட்டிங்க்கும் கமிஷன் வகை தொழிலுக்கும் கன்சல்டிங் பிஸ்னஸுக்கும் நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் வந்து சிறப்பாக இருக்கும். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் இந்த 2-3 நாளாக உறவுகளில் கசப்பு ஏற்பட்டது, அதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் தீர்வாகும். மறுநாள் ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். இது வந்து அகம் சார்ந்த நாள். ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கிறது, ரிலாக்ஸாக இருக்கிறது, உறவுகளை புதுப்பிச்சுக்கிறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் மற்றும் நமக்கு அநேகமாக சகோதர வர்க்கம், பெரியவங்க, கோயிலுக்கு போகிறது, இறை வழிபாடு, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் நடக்கும். மனசுக்கு வந்து எழுச்சியூட்டக்கூடிய நாளாக இருக்கும். மறுநாள் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 18 மிருகஸ்ரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 2 பாதம் ரிஷபராசியிலையும் 2 பாதம் மிதுன ராசியிலையும் இருக்குது. 4ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். இந்த செவ்வாய் நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. நம்முடைய லக்னத்திலிருந்து 7ஆம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கும் அப்படி தான் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் கஸ்டமர்கிட்ட ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கணவன் மனைவி பேசும்போது சில டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அல்லது அவங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ கணவனோ மனைவியோ லைஃப் பார்ட்னரோ பிஸ்னஸ் பார்ட்னரோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னாலும் அதற்கான ஒரு செலவுகள்னு எடுத்துக்கலாம், மனக்கசப்புகள்னு எடுத்துக்கலாம். பட்டு 12ல் இருக்கிற ராகுவை போல் நமக்கு செவ்வாயினுடைய பங்களிப்பு இருக்கிறதுங்கிறது வந்து இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் வகையில் மன அதிருப்தியை கொடுத்துரும். அதே மாதிரி புதுசாக ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணுறது, நம்ம ஒருத்தரை நம்பி செய்கிறது, இதில் எல்லாம் வந்து சில தோல்விகள் இருக்கக்கூடுங்கிறதுனால இன்றைக்கி அது மாதிரியான புது ஒப்பந்த காரியங்கள், புது தொடர்புகளை தவிர்த்துக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னுடைய வெப்சைட் இருக்குது vetrijothidam.com. அதில் என்னுடைய பதிவுகளெல்லாம் ஆப்பாகவே நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆப்லேயே வந்து ரெகுலராக பார்த்துக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.